உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மாக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க, சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது, சூரிய பகவான் ஒரே இடத்துல தானே இருக்கார். கண்டிப்பா அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். ஆனா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து பூலோகத்தில் இருக்கோம், பூமியில இருக்கோம். இந்த பூமியில அந்த நவ கிரகங்களோட அந்த ஆதிக்கம் அப்படியே கதிர்வீச்சுக்கள் மூலமா வருது. அப்ப இந்த பூமி தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில சுத்தின்னு இருக்கு. இது சயின்ஸ் உங்களுக்கே தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இந்த நீள்வட்ட பாதையில இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூரிய பகவானின் கதிர்வீச்சுக்கள் எப்படி எப்படி ஒரு இடத்துல விழுதுங்கிறத தான் இப்ப நம்ம வந்து 12 ராசி மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பெயர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கடக ராசியில தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு இருக்கார். இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஆவணி மாதம், ஆவணி பிறந்தது புண்ணிய சதுர்த்தி. ஆவணி மாதம் என்ன? பிள்ளையார் சதுர்த்தி வரும். அதுதான் பிள்ளையார் எப்பவுமே ஆளுமை, சிம்ம லக்னம். அப்ப இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் 17/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 31 நாட்கள் அவர் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். 17/8/2025 முதல் 30/8/2025 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர சாதத்திலையும், 31/8/2025 முதல் 12/9/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலிலையும், 13/9/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலையும் சஞ்சாரம் பண்ண போறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ கேதுவோடு சூரியன் சேர்றார். ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். ஆனால் ரெண்டு பேரும் சேர்றதுனால நிறைய உலகத்தில் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். உலகத்தில் போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அனாவசியமான பிரச்சனைகள், பொருளாதார பின்னடைவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் 7/9/2025, 8/9/2025, 9/9/2025 இந்த 3 நாளும் கேதுவும் சூரியனும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, எந்த இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 3 நாளும் கவனம் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த 31 நாட்களும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான கடக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களோட ஜென்ம ராசியில இருந்துக்கிட்டு பாவம் நிறைய டென்ஷனை கொடுத்தார். இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி தனவரவுல ஒரு டைட்டை கொடுத்தார். யாருக்காவது ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுக்கலாம் அப்படின்னா அது ஒரு டைட்டை கொடுத்தார். குடும்பத்துக்கு ஏதாவது தேவையானதை செஞ்சு கொடுக்கணும் அதில் ஒரு டைட்டை கொடுத்தார். அதனாலேயே ஒரு உணர்ச்சி வசப்படுற மாதிரி ஒரு அமைப்பு, டென்ஷன் எல்லாத்தையும் கடந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க. அதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஒவ்வொரு விஷயத்துலையும், உத்தியோகத்துலேயும் சரி டென்ஷன் இருக்குது, அதை கடந்து வேலை செய்கிறீங்க. தொழில் வியாபாரத்துலேயும் டென்ஷன், அதையும் கடந்து வேலை செய்கிறீங்க. குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதையும் கடந்து வேலை செய்கிறீங்க. அதான் அற்புதமான ஒன்று. நீங்கள் இந்த கடகராசி நேர்கள் அப்படின்னாலே தாயன்பு மிக்கவர்கள், தாயாரிடம் அதீத அன்பு கொண்டவர்கள். அந்த வகையில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைத்து கேதுவுடன் நினைக்கிறார். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே ஆட்சி அமைத்து இப்ப கேதுவுடன் நினைவதால் தனவரவு நீங்க யோசிப்பீங்க செலவு பண்றதுக்கே இந்த காலகட்டத்தில் ரொம்ப, ஏன்னா ஞானம் கிடைக்கும். இந்த செலவு நமக்கு அனாவசியமாச்சே, இது எதுக்கு நம்ம செய்யணும், செய்ய வேண்டாமே, இது தேவையில்லாத செலவு வேண்டாம், என்னதான் குடும்பத்துக்கு அப்படின்னாலும் இது வேண்டாம் ஐயா அப்படின்னு ஒரு தாட் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் சில விஷயங்களுக்காக சில செலவுகளை செய்கிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு யோசிப்பீங்க. தொழில் வியாபாரம் இது ஆசிட்டிஸ் இப்படி போயிட்டு இருக்கு, இதில் எதுக்கு அனாவசியமான செலவை கொண்டு வந்து நுழைக்கணும், ஒன்றும் பெருசாகலாம் ஒன்றும் நடக்கலை, அதுக்கு இந்த அனாவசியமான செலவு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு தாட். அப்போ உங்களுக்கு அந்த செலவுகள் குறையும், ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், ஒரு பெரிய முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த நேரத்தில் உங்களுக்கு உறவினர்களின் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக ஒரு உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இவ்வளோ நாளாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரம் ஒரு லாபம், வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேதுவுடன் நினைக்கிறார். என்ன வில்லங்கம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அந்த ப்ராப்பர்ட்டியை வில்லங்கம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் அற்புதமான ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 17/8/2025 முதல் 30/8/2025 கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு நுணுக்கமான ஒரு அறிவு, இப்படித்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உங்கள் இனிமையான பேச்சுக்கு நிறைய பேர் வந்து ஒரு சரண்டராக இருப்பாங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு அனுபவம் அனுகூலம் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்குங்க. 31/8/2025 முதல் 12/9/2025 இருக்கலாம். 4/11 குடையாதிபதி சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் வரும்போது சொத்து சேர்க்கை உங்களுக்கு இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு சொத்தை வாங்கிடணும் அப்படின்னு, அதாவது வீடு மனை வாகனம் ஏதோ ஒன்று வாங்கிடணும், இல்லைன்னா பொன்பொருள் ஆடை ஆபரணம் ஏதாவது ஒரு செயினாவது வாங்கிட்டு வந்து போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் நீங்கள் திட்டம் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
நல்லா கவனிங்க, திட்டம் போட்டிருந்தா. அதுக்காக எல்லாருக்கும் இப்போ பேங்க் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா தான் இருக்கும், 1000 ரூபா டெபாசிட் போக 500 ரூபா தான் இருக்குது. ஏன் சுவாமி நீங்கள் செயின் வாங்கலான்னு நீங்களே 500 ரூபாய்க்கு ஏன் செயின் தருவான்னு? ஸோ இந்த நேரத்தில் அதுக்கு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் திட்டமெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த நேரத்தில் வெளியூரில் வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் ஒரு அபிவிருத்தி செய்யக்கூடிய எண்ணம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. எடுக்கிற காரியங்களில் ஒரு தெளிவு இருக்கும். 13/9/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில், அதாவது சொந்த நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு அரியர்ஸ், உத்தியோகத்தில் அரியர்ஸ் இதெல்லாம் வரலைன்னா கண்டிப்பாக வந்துடும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் வங்கி கடன் உதவி ஏதானும் ஒன்று போட்டிருப்பீங்க, அது 2 மாதமாக இழுத்துன்னு இருக்கு, அது இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக சித்திக்கும். இந்த வகையில் 7/9/2025, 8/9/2025, 9/9/2025 இந்த 3 நாளும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா சூரிய பகவானும் கேது பகவானும் ஒரே நட்சத்திர சாரமான பூர்வ நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டம் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு டைம். அந்த டயத்தில் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது எல்லா விஷயத்துலையும் இந்த 3 நாட்கள். சரியா? அதுக்கப்புறம் நட்சத்திர சாரம் மாறிடுது, கொஞ்சம் பாதங்கள் இதெல்லாம் மாறிடுறதுனால ஓரளவுக்கு நன்மைகள் இருந்தாலும் இந்த 3 நாட்கள் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும்? விசேஷம் நெய் தீபம் ஏற்றுறது தான் ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6லேருந்து 7 சூரிய ஹோரையில் சூரிய பகவானிற்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து கேதுவுடன் இணைந்து அதி அற்புதமான ஒரு உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.